ஆசீர்வாதத்தை குறித்து எல்லாரும் கேள்விப்படுறாங்க. ஆசீர்வாதங்களை குறித்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, கேட்கணும்னு நினைக்கிறாங்க. சாபத்தை வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னு சொன்னால், சாபம் எப்படிப்பட்டது, அந்த சாபத்தினுடைய தன்மை என்ன, அது எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத பற்றி தெரியல. ஆனால் அதை தெரிந்து கொள்வது ரொம்ப அவசியம். ஏன்னா சாபம் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு நாசப்படுத்துதுங்கிற விஷயத்த தெரிந்து கொண்டோம்னு சொன்னால் நம்ம என்ன பண்ண மாட்டோம், அதன்படி செய்ய மாட்டோம். அதனால தான் பாருங்கள், சாபம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இயேசு இதுக்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கிறாரு. மார்க் 11 இயேசு என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சம்பவம் எல்லாமே தெரியும். என்னன்னா, இயேசு என்ன பண்ணுறாரு, போயிட்டே இருக்கும்போது ஒரு அத்தி மரத்தை பார்க்குறாரு. அந்த அத்தி மரத்தில் அத்தி பழம் இல்லாத அந்த சூழலை வந்து அவர் பார்க்குறாரு. பார்த்த உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அந்த அத்தி மரத்தை சபிக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனி புசியாது இருக்க கடவன் என்றார். எப்படி? இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனி புசியாது இருக்க கடவன் என்றார். இது வந்து சாபம் அப்படின்னு பேதுரு என்ன பண்றாரு, அப்படியே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா 21வது வசனத்துல பேதுரு நினைவு கூர்ந்து அவரை, ரபி, நீர் சபித்த, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று. அப்போ இது ஒரு சாபம் என்று பேதுரு நினைவு கூர்ந்து, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று. இயேசு என்ன சொன்னாரு? இது முதல் ஒருவனும் ஒரு காலமும் உன்னிடத்தில் கனி புசியாது இருக்க கடவன் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை சாபம் என்றால், இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எப்படிப்பட்டதா இருக்கு? ஏகப்பட்ட சாபங்களை நாம் நம்மளை அறியாமலே சொல்லி கொண்டு இருக்கிறோம். வீட்டுங்களில் ஏகப்பட்ட சாபங்களை நீங்களும் நானும் அறியாமல் நம்முடைய குடும்பத்தில், நம்ம என்ன பண்ணுறோம், நம்முடைய சூழ்நிலைகளில் நாம் என்ன பண்ணுறோம், பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நிறுத்தும் போது தான் என்ன நடக்குது, ஆசீர்வாதம் என்ன, ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நாம் என்ன பண்ண முடியும், முழுமையாய் அனுபவிக்க முடியும். அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், நிறுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். என்ன சொல்கிறாரு, இப்போ நம்ம அநேகர் என்ன பண்ணுவாங்க, கேட்ட உடனே ஃபஸ்ட்டு எடுத்த காரியம் என்னது, இல்லை இங்கே அத்தி மரத்துக்கிட்ட வந்து இயேசு நிற்கும் போது அத்தி மரம் வந்து என்ன பண்ணுது, ஒரு விஷயத்தை வந்து அவரிடத்துல தெரியப்படுத்துது. என்னன்னா, நீங்க என்கிட்ட என்ன பண்றீங்க, கனியை எதிர்பார்க்குறீங்க, என்கிட்ட இல்லைங்கிற விஷயத்த அத்தி மரம் அங்கே என்ன பண்ணுது, ஆண்டவருக்கு பதில் சொல்லுது. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஒரு அத்திப்பழத்தை எதிர்பார்த்த ஆண்டவருக்கு மரம் சொல்லுகிற பதில் என்ன? அத்திப்பழம் என்னிடத்தில் இல்லை என்பது. இன்னைக்கு அந்த பதிலை நீங்களும் நானும் எல்லாரிடத்திலும் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு உதவின்னு கேட்டு வந்தோம்னா அடுத்த ஃபஸ்ட்டு நம்ம வாயில வர்ற வார்த்தை இல்லை. உங்கள் கையில் என்ன இருக்குது? இல்லை. உங்ககிட்ட இது இருக்கா? இல்லை. குடும்பத்தில் அரிசி இருக்கா? இல்லை. எண்ணெய் இருக்கா? இல்லை. எல்லாத்துக்கும் இந்த இல்லைங்கிற வார்த்தையை நாம் ஓயாமல் சொல்லி கொண்டு இருக்கிறோம். இல்லைங்கிற அந்த வார்த்தையை நம்முடைய குடும்பத்தில் அன்றாடம் நாம் பயன்படுத்துகிறோம். இது எப்படிப்பட்ட வார்த்தை? பேதுரு சொன்ன அந்த விஷயத்தை இதோட நீங்கள் ஒற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சாபமான வார்த்தை. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம சாபத்தை நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆசீர்வாதத்தை ஆகையால் தான் நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம்? அனுபவிக்க மாட்டேங்கிறோம். நான் ஆசீர்வாதத்தை அனுபவிக்காமல் இருக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன? நான் சாபத்தை உச்சரித்து கொண்டே இருப்பதால். என் வாழ்க்கையில் முதல்ல நான் என்ன பண்ணணும்? சாபத்தை கட் பண்ணணும். சாபத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை நான் என்ன பண்ணணும்? பேசுவதை நிறுத்தணும் முதல்ல. அப்போ அதை நான் செய்யும்போது தான் ஆசீர்வாதங்களை நான் என்ன முழுமையாய் நான் சுதந்திரிக்க முடியும். அதற்காக தான் இந்த பகுதியை நான் என்ன பண்ண உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நாம் என்ன பண்ணணும்னா, எந்த சூழ்நிலையிலையும் நாம் அறியாமல் கூட இந்த மாதிரியான வார்த்தைகளை நாம் உபயோகப்படுத்துவதை நிறுத்தணும். இனி இது முதற்கொண்டு ஒருவனும் என்ன சொல்றாரு பாருங்க. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனி புசியாதிருக்க கடவன் அப்படின்னு சொல்றாரு. அதனுடைய டோட்டல் வாழ்வே முடிஞ்சிருச்சு. அந்த அத்தி மரத்துடைய வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. காரணம் என்னன்னா, பிரயோஜனம் இல்லாத ஒரு மரம் இருந்தாலும் என்ன, இல்லைன்னா என்ன, அங்கே தான் அது நடக்குது. அந்த வார்த்தையினுடைய பவரை பாருங்க. மறுநாள் காலையில் 20வது வசனத்தில், மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அந்த அத்தி மரம் வேரோட பட்டு போட்டுறதுக்கு என்ன பண்ண, பட்டு போனதை, வேரோட பட்டு போனதை யார் பார்க்குறா? எல்லாருமே பார்த்தாங்க. அப்போ ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கை இன்னைக்கு பட்டு போயிருக்கிறதுக்கு காரணம் என்ன? நாம் உபயோகப்படுத்தும் வார்த்தைகள். அப்போ நம்ம இந்த வார்த்தையில கவனம் செலுத்தும் போது, இந்த வார்த்தை சரியானதா இருக்கும்போது நம்ம வாழ்க்கை என்ன பண்ண நிச்சயமா செழிப்படையும். அதற்காக தான் இயேசு என்ன பண்றாரு, இதை ஒரு மரம் பட்டு போனால் பிரச்சனை கிடையாது, நீயும் நானும் அவருக்கு முக்கியம். அதனால தான் என்ன பண்றாரு, இதை வந்து யூஸ் பண்ணியே காட்டுறாரு. அப்போ இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, சாபத்தை நாம் அறவே என்ன பண்ணணும், வெறுக்கணும். சாபமான வார்த்தைகளை நாம் பேசுவதை தவிர்க்கணும். அப்படி தவிர்க்கும் போது நாம் என்னெல்லாம் நம்ம குடும்பத்தில் யூஸ் பண்ணுறோம் பாருங்க, எப்படியெல்லாம் சொல்கிறோம் பாருங்க.
சின்ன வார்த்தையில் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு போயிடுவாங்க. நல்லா இருக்கியா? ஆமாம் இருக்கேன், ஏதோ இருக்கேன். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணுறோம்? கர்த்தருடைய கிருபையில் நல்லா இருக்கேன், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால நல்லா இருக்கேன், இப்படி சொல்லும்போது அந்த ஆசீர்வாதத்துக்கான பாத்திரமானா நாம் என்ன பண்ணுவோம்? மாறுவோம். தேவன் அதை தான் சொல்கிறாரு. அப்போது நம்முடைய வாயின் வார்த்தைகள் நிமித்தமாக நம்ம சாபமான வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்ற முடியும். அதை நாம் செய்யணும். புரியுதுங்களா? God bless you. இன்னொரு வீடியோவில் நிச்சயமாக சந்திக்கலாம். God bless you.